அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்றைய தினம் டிஆர்பி வெப்சைட்டில் சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களது பெயர் பட்டியல் one is to one point two five ratio அடிப்படையில் வந்து நமக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனை போன்று கால் லெட்டருமே எனேபிள் ஆகி இருந்தது. அனெக்சர் ஒன், அனெக்சர் டூ படிவமெல்லாம் நமக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. சிவியை பொறுத்த வரைக்கும் எந்த பிளேஸில் வந்து நடைபெறும், என்ன டேட் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கால் லெட்டரில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எல்லாருமே. அதாவது அந்த சிவியில் யார் யாருடைய சிவி லிஸ்ட்டில் வந்து யார் யார் பெயர் வந்து இடம்பெற்றிருக்கோ அவங்க எல்லாருக்குமே கால் லெட்டர் வந்து எனேபிள் ஆகியிருக்கும். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன டேட்டில் கவுன்சிலிங் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. மே பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து துவங்குகிறதுன்னு தான் நினைக்கிறேன். அதை சார்ந்து வந்து அவங்க ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. மே பன்னெண்டுலேருந்து ஆரம்பிக்குதா இல்லை அதற்கு முன்பு கூட இருக்கலாம். நமக்கு வந்து நான் பார்த்த வரைக்கும் மே பன்னிரெண்டாம் தேதி இருந்தது, பதிமூணாம் தேதி இருந்தது, பதினே பதினான்குலாம் இருந்தது. மே பன்னெண்டுலேருந்து நான் வந்து எந்த பிளேஸில் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. என்ன சென்டர் நேமு, எந்த ஸ்கூல் பேர்னு கொடுத்துருப்பாங்க, எந்த போர்டு நம்பருக்கு நீங்கள் போகணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே உங்களுக்கு வந்து தெளிவாக கால் லெட்டரில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அனெக்சர் ஒன் மற்றும் அனெக்சர் டூ எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிடுவேன். இப்போ நிறைய பேர் கேட்குறது, இப்போ என்னுடைய மார்க் வந்து வரல, என்னுடைய கம்மியான மார்க் எடுத்தவங்களாம் வந்து கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான். உங் உங்கள் சேம் கேட்டகரியில் எந்த ப்ரியாரிட்டி, நீங்கள் எதுவும் ப்ரியாரிட்டி இல்லைன்னா அவங்களும் ப்ரியாரிட்டி இல்லாமல் உங்களை விட கம்மியான மார்க்கோ இல்லை உங்களுடைய சேம் மார்க், உங்களுடைய டேட்டா பொறுத்து வந்து உங்களோட வயசில் கம்மியானவங்க இருந்தாங்கன்னா தாராளமாக சொல்லுங்கள். அப்படி இருப்பதற்கு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து கரெக்டாக தான் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்ன டேட்டா வந்து கொடுத்தீங்களோ அதனை அடிப்படையாக வைத்து மட்டுமே நமக்கு வந்து சிவி லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. உங்களை விட கம்மியான மார்க் எடுத்தவங்க உங்கள் கேட்டகரியிலே கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க வேறு ஏதாவது ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி வச்சுருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் விட்டு பாத் உங்கள் சே உங்கள் சேம் கேட்டகரியாக இருந்தால் மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது ப்ரியாரிட்டி இருந்தால் அவங்களும் வந்திருப்பாங்க. அதே போல் உங்கள் கேட்டகரி இல்லாமல் நீங்கள் மற்ற கேட்டகரிலாம் க கம்பேர் பண்ணவே கூடாது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி அப்படின்னா உங்கள் கேட்டகரியை மட்டும்தான் பார்க்கணும், சரிங்களா? நீங்கள் வந்து மற்ற க கேட்டகரி வந்து பார்த்து அதில் வந்து இவ்வளோ மார்க் வந்து வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்லக்கூடாது. உங்கள் கேட்டகரி என்னவோ, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து பிசி உமன் கேட்டகரி அப்படின்னா தமிழ் மீடியமும் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா பிசி உமனில் வந்து அந்த நீங்கள் சிவி டென் கடைசி காலத்துக்கு முன்னாடி காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து லாஸ்ட்டு மார்க் என்ன, பிசி உமனில் லாஸ்ட்டு மார்க் வந்து என்ன கூப்பிட்ருக்காங்க அது அந்த மார்க்கில் பாருங்கள். அந்த மார்க்கை விட நீங்கள் அதிகமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு சொல்லலாம். ஆனால் அதை மாதிரி இருக்காது. நல்லா உங்களை விட மார்க் கம்மியாக எடுத்தவங்க உங்களுடைய சேம் கேட்டகரியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க வேறு ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி வச்சுருக்கலாம், இல்லை அவங்க வந்து வேறு கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி பார்க்கக்கூடாது, சரிங்களா? அதே போன்று நிறைய பேர் வந்து இல்லை நாங்கள் வந்து வேற ஒரு நாங்கள் வந்து கொடுத்து எங்களுடைய கேட்டகரி வேறு, ஆனால் அங்கே வந்திருக்கிறது வந்து வேறு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படி எதுவுமே வாய்ப்பே இல்லை. நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் வியூ அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் நீங்கள் போடும்போது உங்கள் அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த அப்ளிகேஷனை தயவு செய்து எல்லாருமே எடுத்து பாருங்கள். அதில் நீங்கள் என்ன தகவல் கொடுத்தீங்களோ அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்களே தவிர வேறு எதுவும் நீங்கள் புதிதாகலாம் வந்து இதில் மாற்றிலாம் கொடுக்கறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பே இல்லை. கரெக்டாக நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்ன கேட்டகரி கொடுத்தீங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கணும். அதே போல் ஃபாதர் நேம் கம்யூனிட்டி கார்டில் வந்து எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா ஓகே, நீங்கள் என்ன கேட்டகரியோ அது அப்படியே வந்திருக்கும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து ஓசியில் வந்து கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே தான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்களே. அப்போ நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்னென்ன தகவல் கொடுத்தீங்களோ அதனை அடிப்படையாக வைத்து மட்டுமே இந்த சிவி லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிந்த வரைக்கும் அதில் எதுவும் மிஸ்டேக்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இன்கேஸ் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதில் தவறு இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து திருத்திய பட்டியலை வந்து வெளியிடுவாங்க. ஆனால் நான் சொல்கிறதுக்கு நான் சொல்கிறது போல் நீங்கள் அப்ளிகேஷனை ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். நீங்கள் கொடுக்கும்போது என்ன கொடுத்து அப் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்னு கொடுத்துருக்கிறதுக்கு நான் தெளிவாக விளக்கம் சொல்லிட்டேன். இப்போ ஜிடி எக்ஸ் சர்வீஸ் மேன் ஸ்டார்னு கொடுத்துருந்தாங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனே நமக்கு வந்து ரெண்டு பேர் தான் இருப்போம், ரெண்டு பேரோ இல்லை மூணு பேரோ தான் மொத்த லிஸ்ட்லேயே இருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மார்க் எவ்வளோ எடுத்திருந்தாலும் அந்த எலிஜிபிள் மார்க் இருந்தாலே அலாட் பண்ணியிருப்பாங்க. மீதி யாருமே இல்லை, எலிஜிபிள் மார்க்கு கேண்டிடேட்டு இல்லாத பட்சத்தில் என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த இடங்களை வந்து அவங்க குறிப்பிட்டு காட்டணுங்கிறதுக்காக மட்டும்தான் ஸ்டார் போட்டிருக்காங்க. அப்போ ஸ்டார் போடுறத பற்றிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்கவே கூடாது. அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் அப்போ ஜிடி எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட சீட்டை வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. நான் உதாரணத்துக்கு நான் சொ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு முப்பது சீட்டு அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்ன செய்யணும், முப்பது பேருமே இல்லை, யாருமே இல்லை, ஒரு ரெண்டு பேர் தான் இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து ஜிடி எக்ஸ் சர்வீஸ்மேன் மட்டும் போட்டிருக்கோம். மீதி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்டார் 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 போட்டிருப்பாங்க. காரணம் அந்த இடத்தையும் நாங்கள் வந்து நிரப்பிட்டோம் அப்படிங்கன்னா அதெல்லாம் வந்து பேக்லாக்ல வராது. அதனால ஜஸ்ட் அந்த பிளேஸில் நாங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம், அந்த இடங்களை மட்டும்தான் பிரித்து காமிப்பாங்களே தவிர உங்களுக்கு வந்து அந்த ஸ்டார் போட்டிருக்கிறதால எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு ரேங்க் நம்பர் தான் முக்கியமானது. என்ன இதில் வந்து உங்களுக்கு டேர்னில் வந்து ஸ்டார் மேலே கொடுத்துருந்தாலும் அந்த கேட்டகரியில் ஆள் இல்லை, அதனால் உங்களை வந்து நார்மலாக ஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக கொடுத்துருந்தாங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு, டிஸ்ட்ரிபியூட் விடோவுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்ததால அவங்க வந்து அந்த ஸ்டார் போட்டிருப்பாங்க.
சரிங்களா? அதே போல் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏடிடபிள்யூ அப்படின்னா ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், அதில் யார் யாரை சூஸ் பண்ணலாம்? அதுலேயே நீங்கள் சில சிவி டென்னில் போட்டிருப்பாங்க ஏடிடபிள்யூ எஸ்சி எஸ்சிஏ அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கு தான் நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருந்தாங்களே, ஏடிடபிள்யூக்கு வந்து நாங்கள் வந்து S C suitable candidate S C S C A இவங்களிலேருந்து யார் மார்க், அதாவது இந்த ரெண்டு கேட்டகரியிலேருந்து மட்டும் ஃபில் பண்ணிப்போம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அடுத்தது directorate of MBC D N C, M B C D N C டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க? இந்த பிரமலை கள்ளர் அவங்கள வந்து அதிலேருந்து நாங்கள் வந்து ஃபில் பண்ணிப்போம், அதுவும் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்தது டிடபிள்யூடி ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், அதில் யார் எஸ்டி கேட்டகரியிலேருந்து நாங்கள் நிரப்பிப்போம்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னதை அடிப்படையாக வச்சு மட்டும்தான் நமக்கு கரெக்டாக லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஏடிடபிள்யூன்னா எஸ்சி ஆர் எஸ்சிஏ ரெண்டு பேரில் யார் வேணாலும் போடலாம், மாதி மதிப்பெண்களை அடிப்படையாக வச்சு போடணும்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்கிறதால அவங்க வந்து அதில் தான் உங்களுக்கு எஸ்சி பார் எஸ்சிஏன்னு கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம், கரெக்டாக தான் மெத்தட் வந்து நமக்கு வந்து சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனை தொடர்பு கொண்டு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு பணியிடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஆசிரியர்கள் வீதம் வந்து சிவிக்கு வந்து கூப்பிட்டுருப்பாங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு மட்டும் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதன் அதன் பிறகு அடெண்டம் நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், நான் வந்து இந்த ஸ்பெஷல் ஸ்கூல் இல்லாமல் நார்மலாக நான் சொல்கிறேன், இந்த ஏடிடபிள்யூ எதுவுமே இல்லாமல் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் மட்டும் நான் வந்து காமனாக தொடக்க கல்வித்துறையில் மட்டும் ஒரு உதாரணத்துக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு விளக்கி சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து தொடக்க கல்வித்துறையில் அடன்டம்மு ஃபஸ்ட்டு வந்ததெல்லாம் சேர்த்து G T woman D W destitute widow எவ்வளோ சீட் அலாட் பண்ணியிருந்தாங்கன்னா பத்தொம்போது சீட்டு வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. நல்லா பாருங்கள், ஜிடி உமன் டிடபிள்யூவில் வந்து பத்தொம்போது சீட் இருந்தது. ஜிடி உமன் டிடபிள்யூடி தமிழ் மீடியத்தில் நாலு சீட்டு வந்து ஒதுக்கியிருந்தாங்க. நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ அடன்டம் நோட்டிஃபிகேஷன் சேர்த்து சொல்கிறேன், பத்தொம்போது நாலு. சரி, இப்போ நமக்கு சிவிக்கு எத்தனை பேரை கூப்பிட்டுருக்காங்க? ஜிடி உமன் டிடபிள்யூவில் வந்து பத்தொம்போதுங்கிறது இருபத்தி நாலு பேர் கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா ஒரு பணியிடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஆசிரியர்கள் வீதம் கூப்பிட்றதால பத்தொம்போது பேர் தான் வேக்கண்டு. ஆனால் நம்ம அந்த ஒவ்வொரு கேட்டகரியிலுமே நமக்கு one is to one point two ஃபைவ்ங்கிறதால இருபத்தி நாலு பேர் கூப்பிட்டுருந்தாங்க கூப்பிட்டுருக்காங்க. அடுத்தது ஜிடி உமன் டிடபிள்யூடி தமிழ் மீடியத்தில் வந்து நாலே நாலு சீட்டு வந்து கொடுத்துருந்தாங்க நமக்கு ஜிடியில். அதில் வந்து நமக்கு எத்தனை பேர் அந்த அந்த கேட்டகரியில் கூப்பிட்டுருக்காங்க? அஞ்சு பேர் கூப்பிட்டுருக்காங்க. அஞ்சு பேர் வந்து ஜிடி உமன் டிடபிள்யூடியில் வந்து நாலு சீட்டுக்கு அஞ்சு பேர் கூப்பிட்டாங்க, அவ்வளோதான். அப்போ இதுலேருந்து புரிஞ்சிருப்பீங்க, மொத்தம் வந்து பத்தொம்போது பத்தொம்போது சீட்டுக்கு இருபத்தி நாலு பேர் கூப்பிட்ருக்காங்க, நாலு சீட்டுக்கு அஞ்சு பேர் கூப்பிட்ருக்காங்க. ரைட்டுங்களா? சரி, இதுதான் நமக்கு வந்து இப்படி தான் எல்லா கேட்டகரியிலுமே எல்லா டேர்ன்லையுமே இப்படி தான் ஃபாலோ பண்ணி கூப்பிட்ருப்பாங்க. நான் வந்து ஒரு சாம்பிளுக்காக தான் சொன்னேன். நோட்டிஃபிகேஷனும் அடண்டம் நோட்டிஃபிகேஷன் கூட்டி பார்த்து எவ்வளோ இடங்கள் வருதோ அதை அதிலேயே one is to one point two five. சரிங்களா? இப்போ பத்தொம்போதுன்னா இருபத்தி நாலு, நாலுன்னா அஞ்சு கூப்பிட்ருங்க, கரெக்டாக கூப்பிட்ருக்காங்க. சரி, அடுத்தது நான் இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ நமக்கு மொத்தமாக அதாவது இந்த ஜிடியில் எவ்வளவு இடங்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் அடண்டம் நோட்டிஃபிகேஷன்லாம் கூட்டி பாருங்கள். நான் சொல்கிறது எந்த கேட்டகரி இல்லாமல் சொல்கிறேன். கேட்டகரிலாம் நான் வந்து எதுவுமே மென்ஷன் பண்ணல, அது தனி. நான் ஜி அந்த கேட்டகரி அதெல்லாம் எழு ஸ்பெஷல் கேட்டகரி இல்லாமல் நார்மலாக வந்து G T, G T women, G T Tamil medium, G T women Tamil medium, G T ex serviceman, G T ex serviceman Tamil medium, G T women D W, G T women D W T, இது எல்லாம் சேர்த்து எவ்வளவு இடங்கள் இருந்ததுன்னா சும்மா ஒரு எழுநூற்றி பத்து. இதில் என்ன இடங்கள் வேணும் மாறுபடலாம், நான் சும்மா ஓரளவு சொல்கிறேன். எழுநூற்றி பத்து இடங்கள் இருந்தது. நமக்கு வந்து இப்போ எத்தனை பேர் வந்து கூப்பிட்டுருக்காங்க இந்த கேட்டகரியில்? ஜிடியில் வந்து மொத்தமாக நமக்கு வந்து எழுநூற்றி பத்து சீட் இருக்குது தொடக்க கல்வித்துறையில். எவ்வளோ பேரை வந்து இப்போ அந்த ஜிடியில் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு எண்ணூற்றி தொண்ணூத்தோரு பேர் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. எழுநூற்றி பத்து பேர் தான் அதில் சீட் அலாட்டடு. நமக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அது பேர் வந்து நமக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் பார்க்கலாம், என்ன அது நமக்கு எட்நூற்றி அறுபத்தி நாலு வரைக்கும் தானே ஜி ஜிடி வந்திருக்கு, அதுக்கப்புறம்லாம் தான் கேட்டகரி வந்துச்சு அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனால் அதன் பிறகு வந்து உங்களுக்கு ஜிடி உமன் டிடபிள்யூலாம் வந்திருந்தது, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வந்திருந்துன்னு நினைக்கிறேன். ஜிடி உமன் தமிழ் மீடியத்தில் ஒரு அஞ்சு, அதன் பிறகு கடைசியில் வந்திருந்தது ஜிடி எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்திருந்தது. இதெல்லாம் நான் வந்து எல்லாத்தையும் கூட்டி கழித்து தான் சொல்கிறேன். அப்போ ஒரு எழுநூற்றி பத்து பேர் வேணும் அந்த அலாட்மெண்ட்டில், நமக்கு எண்ணூற்றி தொண்ணூத்தோரு பேர் கூப்பிட்ருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தோராயமாக இதுலேயே வந்து ஒரு நூற்றி எண்பத்தோரு பேர் வந்து அவங்கவுங்க கேட்டகரியிலுமே டாப்பில் வந்துடுவாங்க. நல்லா பாருங்கள், ஜிடியில் இருக்குது இப்போ எழுநூற்றி பத்து சீட் இருக்குன்னா நமக்கு எண்ணூற்றி தொண்ணூத்தொரு பேர் அலாட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அந்த கேட்டகரி இல்லாமல் சொல்கிறேன், ஒரு தோராயமாக தாங்க சொல்கிறேன், நான் அக்யூரேட்டாக சொல்ல. இப்போ ஒரு நூற்றி எண்பது பேர், நூற்றி எண்பத்தொம்பது நூற்றி எண்பத்தோரு பேருக்கு வந்து அவங்க இந்த கடைசியில் இருக்கிறவங்களாம் அவங்கவுங்க அவங்கவுங்க கேட்டகரியில் டாப்பில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்க கேட்டகரியில் கடைசியில் இப்போ மொதல் இந்த எழுநூற்றி பத்து பேர்னா எழுநூற்றி பத்து பேர் ஓகே. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறவங்கெல்லாம் அவங்கவுங்க என்னென்ன கம்யூனிட்டியோ என்னென்ன கேட்டகரி ஒரிஜினல் கேட்டகரியோ, அவங்க எம்பிசி டிஎன்ஸாக இருக்கலாம், இல்லை பிசியாக இருக்கலாம், இல்லை எஸ்சியாக இருக்கலாம், இல்லை எஸ்டியாக இருக்கலாம், என்னவோ அவங்கவுங்க கம்யூனிட்டிலையுமே டாப்பில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இந்த சிவி டேர்னுங்கிறது மாறுபட்டது. நல்லா பாருங்கள், இந்த சிவி டேர்னுங்கிறது மாறிடும். எப்போ மாறும்? நம்மளாம் சிவிக்கு போய் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு ஒன்று வெளியிடுவாங்க. அதில் பார்த்தா தான் நம்மளுக்கு கரெக்டாக நம்ம வந்து எந்த டேர்னில் செலக்ட் ஆகியிருக்கோம், எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து தெளிவாக தெரியும். இப்போ எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. ஏன்னா நமக்கு வந்து one is to one point two five ratio அடிப்படையில் கூப்பிட்டுருக்கிறதால எப்படி வேணாலும் மாறும். சரிங்களா? அப்போ இதுதான் இந்த அடிப்படையை தான் நமக்கு ஜிடியில் எவ்வளோ இடங்களோ அதெல்லாம் முடிஞ்சது போக மீதம் இருக்கிறவங்க அவங்கவுங்க கம்யூனிட்டிலையும் அப்படியே டாப்பில் வருவாங்க. சரிங்களா? அவங்கவுங்க கம்யூனிட்டிலையுமே உடனே கீழே இருக்கிறவங்கெல்லாம் வேலை கிடைக்காதுன்னு சொல்லாதீங்க. உங் நீங்கள் ஜிடியில் போக மீதி ஜிடியில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்கவுங்க கம்யூனிட்டியில் டாப்பில் தான் வர போகிறீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளவு தான் நமக்கு வந்து அந்த ரிசர்வேஷன். சரிங்களா? உங்கள் மார்க்கை விட கம்மியாக யாருமே இருக்க மாட்டாங்க. நான் சொன்னது போல் கரெக்டாக செக் பண்ணணும். அப்ளிகேஷனுமே நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஏதாவது இருந்தால் தாராளமாக அங்கே வந்து நீங்கள் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைகளை வந்து நிச்சயமாக சொல்லலாம். எனக்கு தெரிந்த வரைக்கும் கரெக்டாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அது பெருசு நீங்கள் வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். சரிங்களா? இவ்வளவு தான் இந்த ஒரு பணியிடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படின்னா நான் ஒரு சாம்பிளுக்காக தான் உங்கள்கிட்ட சொன்னேன். பத்தொம்போது சீட் இருக்குது ஒரு கேட்டகரியில், ஆனால் அவங்க கூப்பிட்டுருக்கிறது இருபத்தி நாலு பேர் கூப்பிட்ருக்காங்க. அதில் உமன் ஜிடி உமன் டிடபிள்யூடியில் நாலு சீட் இருந்தது, ஆனால் அவங்க அஞ்சு பேர் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறது எதுக்கு சொன்னேன்? One is to one point two five படி கரெக்டாக கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்கிறதுக்காக தான் உங்ககிட்ட நான் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக சொன்னேன். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாமே டவுட் எல்லாம் கிளியராக இருக்கும். இதன் இதன் பிறகு உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.